Welcome to Smart Ideas Group two A Mains C A Initiative question number one six one two one seven zero. இந்த டாபிக் எதில் கவர் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா ஜியாகிரபி ஃபாரஸ்ட் யூனிட் ஃபைவ்ல வந்து உங்களுக்கு கவர் ஆகுது. பெரியார் வனவிலங்கு சரணாலயம், மினி ஜவுளி பூங்கா, ஹவுஸ் ஸ்பேரோ, முதுமலை புலிகள் காப்பகம், நீலகிரி வரையாடு, சொறி நோய், யானை வழித்தடங்கள், தீங்கு விளைவிக்கும் NSAID, புலிகளின் எண்ணிக்கை, தமிழ்நாட்டில் காடுகள். தந்தை பெரியார் வனவிலங்கு சரணாலயம் தொடர்பான சரியான அறிக்கையை தேர்ந்தெடுக்கவும். இது தமிழகத்தின் இருபதாவது வனவிலங்கு சரணாலயமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது கிழக்கு தொடர்ச்சி மலைகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைகளின் சந்திப்பில் அமைந்துள்ளது. இதுல two only correct. Select the correct statement regarding Thanthai Periyar Wildlife Sanctuary. It is declared as the twentieth Wildlife Sanctuary of Tamil Nadu. It is positioned at the junction of Eastern Ghats and Western Ghats. தமிழ்நாட்டில் மொத்தம் பதினெட்டு வனவிலங்கு சரணாலயம் இருக்குது. பதினெட்டாவது வந்து தந்தை பெரியார் வனவிலங்கு சரணாலயம் ஈரோடு மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குது. இதே லொகேஷன்ல வந்து நீலகிரி பயோஸ்பியர் ரிசர்வ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் இருக்கு. அதன் பிறகு South Kaveri wild life sanctuary, தெற்கு காவிரி வனவிலங்கு சரணாலயம் இதோட அமைஞ்சிருக்குது. Select the correct features of the mini textile park in Tamil Nadu. Minimum land requirement is four acre. Subsidy of fifty percentage or two point five C whichever is lower for common facilities. தமிழ்நாட்டில் உள்ள மின் ஜவுளி மினி ஜவுளி பூங்காக்களின் சரியான அம்சங்களை தேர்ந்தெடுக்கவும். குறைந்தபட்சம் நான்கு ஏக்கர், பொதுவான வசதிகளுக்கு ஐம்பது சதவீதம் அல்லது இரண்டு புள்ளி ஐந்து கோடி மானியம். இதுல கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னா டூ ஒன்லி. ஏன் டூ ஒன்லி அப்படின்னா குறைந்தபட்ச நிலம் மினிமம் லேண்ட் ரெக்யர்மெண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டு ஏக்கர் போதும். ஆனா அந்த பொதுவான வசதிகளுக்கு ஐம்பது சதவீதம் அல்லது டூ பாயிண்ட் ஃபைவ் க்ரோர் கொடுத்துருவாங்க. அதாவது பொதுவான வசதி அப்படிங்கிறது வந்து என்னன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இந்த ஜவுளி பூங்கா அமைகிறதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து உருவாக்குறதுக்கு ஐம்பது சதவீதம் அல்லது two point five crore subsidy கொடுத்துருப்பாங்க. டோட்டலா வந்து ஒரு பத்து பார்க்குக்கு வந்து அடையாளம் காணப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில ஈரோடு, கரூர், விருதுநகர் இந்த இடங்கள்லாம் அடையாளம் காணப்பட்டிருக்கு. இந்த லொகேஷன்ல டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியோட ப்ரொடக்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்றது இதோட நோக்கமா இருக்கு. அதன் பிறகு டெக்ஸ்டைல் சார்ந்த எம்ப்ளாய்மெண்ட்டை வந்து அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதும் இதோட நோக்கமா இருக்கு. House sparrow Passer domesticus I U C N சிவப்பு பட்டியலால் டேஸ் என வகைப்படுத்தப்பட்டுள்ளது. House sparrow Passer domesticus classified as dash by I U C N red list அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா லீஸ்ட் கன்சர்ன், குறைந்த அக்கறை உள்ள உயிரினம் அப்படின்னு வகைப்படுத்தப்பட்டிருக்கு. குளோபல் லெவல்லையே வந்து இதோட பாப்புலேஷன் வந்து ரொம்ப டிக்ரீஸ் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட வந்து எண்பது சதவீதம் இந்த ஹவுஸ் ஹவுஸ் ஸ்பேரோவோட எண்ணிக்கை அப்படிங்கிறது வந்து ரொம்ப டிக்ரீஸ் ஆயிருக்குது. இது வந்து இதோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பெஸ்ட் கண்ட்ரோலுக்கு இது பயன்படுது. அதாவது பூச்சிகள் தான் வந்து இந்த ஹவுஸ் ஸ்பேரோட உணவா இருக்குது. ஸோ இந்த ஹவுஸ் ஸ்பேரோ அதனோட எண்ணிக்கையில குறையும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா வந்து இன்செக்டோட எண்ணிக்கை அப்படிங்கிறது வந்து அதிகமாயிரும். ஸோ இது வந்து எக்கா சிஸ்டம்ல வந்து ஒரு இம்பேலன்ஸை வந்து கிரியேட் பண்ணுது. ஸோ இது ரிலேட்டடா பாட புத்தகங்களையும் சரி விழிப்புணர்வும் அதிக அளவுல ஏற்படுத்தப்படுது.
முதுமலை புலிகள் காப்பகம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ரொம்ப simple question. Mudumalai tiger reserve located at which district அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீலகிரி மாவட்டம். சரிங்களா? இந்த முதுமலை புலிகள் காப்பகம் தமிழ்நாட்டுல மொத்தம் ஐந்து புலிகள் காப்பகம் இருக்குது. அதுல ஒண்ணுதான் முதுமலை புலிகள் காப்பகம் நீலகிரி. லாஸ்டா அறிவிக்கப்பட்டது வந்து மேகமலை, மேகமலை புலிகள் காப்பகம். அதாவது வந்து விருதுநகர், மதுரை இந்த லொகேஷன்ல வந்து கவர் ஆயிருக்குது. இங்க முதுமலை புலிகள் கா புலிகள் காப்பகத்துல ரெப்டைல் ஒரு ஐம்பத்தைந்து வகையான ரெப்டைல் இருக்குது. அடுத்து ஆம்பிபியன்ஸ் நீர்நில வாழ்விகள் அப்படின்னு சொல்லுவோம்ல, இரு வாழ்விகள், அது வந்து ஒரு முப்பத்தி ஒன்பது வகை இருக்குது. அதையும் நோட் பண்ணிக்கலாம். நீலகிரி தாரின் ஐயூசிஎன் நிலை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. I U C N status of Nilgiri tahr is, இங்கிலீஷ்ல பார்த்தோம் ஃபர்ஸ்ட். நோக்கம் இதோட நிலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா என்டேஞ்சர்ட், என்டேஞ்சர்ட் ஆபத்தான நிலையில் உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. நீலகிரி தார் வந்து தமிழ்நாட்டோட மாநில விலங்கு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த நீலகிரி தாரோட தினம் அப்படின்னு வந்து அக்டோபர் செவன் கடைபிடிக்கப்படுகிறது. காரணம் என்னன்னா இந்த நீலகிரி தாரோட பாதுகாப்பிற்கு மிகப்பெரிய பங்காற்றின இஆர்சி தாவிடர் அப்படிங்கிறவரோட பிறந்த தினத்தோட நினைவா வந்து இது அனுசரிக்கப்படுகிறது. அஹ் இதுக்கு வந்து மலை மன்னர் அப்படின்னு ஒரு பெயரும் இருக்குது. சங்க இலக்கியங்கள்ல பல்வேறு நூல்கள்ல வந்து இந்த வரையாடு பற்றி பல்வேறு குறிப்புகள் இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? முதுமலை புலிகள் காப்பகத்தில் ஏற்பட்ட சொறி நோய் எந்த இனத்தை பாதித்தது? The mange outbreak in Mudumalai tiger reserve affected with which species அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன ஸ்பீசிஸ் வந்து தாக்கியிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா வைல்ட் டாக்ஸ், காட்டு நாய்கள். காட்டு நாய்கள் இந்த சொறி நோயினால மிகப்பெரிய அளவுல வந்து பாதிப்பிற்கு உள்ளாகி இருக்கு. ஐயூசிஎன் ஸ்டேட்டஸ்ல வந்து இந்த காட்டு நாய்கள் எந்த நிலைமையில இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா என்டேஞ்சர்ட் அப்படிங்கிற நிலைமையில இருக்குது. இது வந்து ஒரு தோல் சம்பந்தமான ஒரு வியாதியா இது வகைப்படுத்தப்படுகிறது. அதாவது தோல்ல வந்து இந்த உயிரினம் இந்த மேங் அவுட் பிரேக்னால அந்த நாயோட தோல்ல என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா இன்ஃப்ளமேஷன், அதற்கப்புறம் வச்சு இச்சிங், சொறி ஏற்படுது. அதற்கப்புறம் வந்து தோல் வந்து தடிக்கிறது. அதற்கப்புறம் வந்து முடி முடி இழப்பு ஏற்படுகிறது. முடி இழப்பு ஏற்படுகிறது. இது வந்து பெரிய அளவுல வந்து ஒரு தீவிரமா வந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. ஏன்னா வந்து அட்லாஸ்ட் வந்து மனிதனுக்கு வந்து இந்த நோய் வந்து பரவிடக்கூடாது. சரிங்களா? தமிழ்நாட்டில் உள்ள மொத்த யானை வழித்தடங்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்டாங்க. The total number of elephant corridors in Tamil Nadu. இது கொஞ்சம் முக்கியம் கொடுத்து படிச்சிருங்க. நாற்பத்தி ரெண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கணக்கின்படி இந்த யானை வழித்தடங்கள் எலஃபண்ட் காரிடார்ஸ் அப்படிங்கிறது வந்து ஃபார்ட்டி டூ அடையாளம் காணப்பட்டிருக்கு. டோட்டலா எவ்வளவு யானைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு.
பெரிய அளவுல வந்து இந்த இன்டர்ஸ்டேட் கனெக்டிவிட்டி அப்படிங்கிறது வந்து தமிழ்நாடு அந்த மதுக்கரை டு கர்நாடகா, கேரளா இந்த மூணு லொகேஷனுமே கனெக்ட் ஆகிற இடத்துல வந்து நிறைய காரிடார்ஸ் அமைஞ்சிருக்கு. அது போக வந்து ஏஐ ஆடிட் ட்ரெயில், அதாவது செயற்கை நுண்ணறிவு தணிக்கை முறைகளை வந்து செயல்படுத்தின இந்தியாவிலே அப்படி செயல்படுத்தின முதல் மாநிலம் வந்து தமிழ்நாடு. மதுக்கரை அப்படிங்கிற லொகேஷன்ல வந்து இந்த ஆடிட் ட்ரெயில் வந்து அமைஞ்சிருக்குது. ஸோ நிறைய இடங்கள்ல வந்து இந்த எலஃபன்ட் காரிடார் அப்படிங்கிறது இன்னும் அமைக்கப்பட்டு வருது. ஏன்னா யானைகள் வந்து பெரிய அளவுல வந்து ரயில்ல அடிபட்டு இறந்து போற நியூஸ் வந்து நிறைய கேள்விப்படுறோம். கீட்டோப்ரோஃபென், அசக்ளோஃபெனாக், நிம்சுலைட் ஆகியவை தீங்கு விளைவிக்கும் என்எஸ்ஏஐடிக்கள். பின்வரும் எந்த இனங்கள் வீழ்ச்சியுடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. Ketoprofen, aceclofenac, nimesulide are the harmful N S A I Ds associated with which of the following species declination? Vultures. சரிங்களா, வல்ச்சர்ஸோட எண்ணிக்கையில இந்த விஷயங்கள் எல்லாமே பெரிய அளவுல வந்து பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது எங்க அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ஈரோடு, நீலகிரி அந்த லொகேஷன்ல வந்து இது பெரிய அளவுல இந்த பாதிப்பு அப்படிங்கிறது வந்து ஏற்பட்டிருக்கு. அதுலேயும் வந்து ஒயிட் ரம்புடு வல்ச்சர் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கு. இதை தாண்டி வந்து லாங் பில்டு வல்ச்சர் இதுவும் பாதிக்கப்பட்டிருக்கு. அடுத்து ஏசியன் கிங் வல்ச்சர், நேம் எல்லாத்தையுமே நோட் பண்ணிக்கங்க. இதுல வந்து எகிப்தியன் வல்ச்சர் அப்படிங்கிற ஒரு மைக்ரேட்டிவ் ஸ்பீசிஸும் வந்து பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கு. White rumped vulture, Asian king vulture, long billed vulture, அதற்கப்புறம் வந்து மைக்ரேட்டரி ஸ்பீசிஸான எகிப்தியன் வல்ச்சர், இது எல்லாமே வந்து பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கு. இதன் விளைவா வந்து எக்கோ பேலன்ஸ்ல வந்து ஒரு ஆசிலேஷன் ஏற்பட்டிருக்கு. ஸோ இதை வந்து கன்சிடர் பண்ணி இந்த உயிர்கொல்லிகள், இந்த களை கொல்லிகள் எல்லாம் வந்து பயன்படுத்துறதை வந்து தடை விதிச்சிருக்காங்க. அதே என்னன்னு பாத்துக்கோங்க. புலிகளின் எண்ணிக்கை அதிகம் கொண்ட நிலப்பரப்பு எது? The world largest tiger population located at which landscape அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீலகிரிஸ். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கணக்கின்படி முன்னூத்தி ஆறு புலிகள் வந்து இந்த லொகேஷன்ல வந்து அடையாளம் காணப்பட்டிருக்கு. இது எங்க அப்படின்னு பார்த்தோம்னா பெரியார் மேகமலை கிளஸ்டர்ஸ் இந்த லொகேஷன்ல வந்து பெரிய அளவில், அதாவது வந்து ஆனைமலை, பரம்பிக்குளம் லொகேஷன்லையும் இது பெரிய அளவில் காணப்படுது. புலிகளோட எண்ணிக்கை வந்து ஜாஸ்தியா அந்த ஒரே லொகேஷன்ல வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கக்கூடியது வந்து நீலகிரி தான். நீலகிரி தமிழ்நாடு, பந்திப்பூர் கர்நாடகா, சுந்தர்பன் உங்களுக்கு தெரியும் ஆஹ் வெஸ்ட் பெங்கால், அடுத்து ரந்தாம்பூர் வந்து ராஜஸ்தான். தமிழ்நாட்டின் எந்த மாவட்டம் அதிக காடுகளை கொண்டுள்ளது? Which district in Tamil Nadu has the highest share of forest அப்படின்னு கேட்டிருக்காங்க. விழுப்புரம், சேலம், ஈரோடு, தேனி. இதை சரியான விடை என்னன்னு பார்த்தோம்னா ஈரோடு. இதுல ஒரு சில நேரத்துல வந்து தருமபுரி அப்படின்னு கொடுத்தாங்க, நீங்க ஈரோட சூஸ் பண்ணிக்கிறீங்க. காரணம் என்னன்னா அவங்க புத்தகங்களே வந்து புதிய புக்ல வந்து அப்டேட் ஆகி வந்திருக்கு, ஈரோடு தான் அதிகமா இருக்குது.
தமிழ்நாட்டோட ஃபாரஸ்ட் கவரோட அனாலிசிஸ் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அனாலிசிஸ் பண்ணிருக்காங்க. அனாலிசிஸ் பண்ணதோட விளைவா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆயிரத்தி அறுநூத்தி முப்பது சதுர கிலோமீட்டர் அளவிற்கான காடுகள் இழப்பை சந்திச்சிருக்கு. அது போக பெரிய அளவுல வந்து இந்த ஃபாரஸ்ட் கவர் இல்லாத ஒரு மாநிலங்கள் மாவட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாவட்டங்கள்னா சென்னை, திருவாரூர், கரூர், நாகப்பட்டினம் அண்ட் பெரம்பலூர். இந்த லொகேஷன்ல வந்து பெரிய அளவுல காடுகளே வந்து இல்லாம இருக்குது. ஸோ இதை ஊக்குவிக்கிற மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் போட்டிருக்காங்க. Subscribers, share with your friends. Thank you.